அடையாளமாக திகழ்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் வவுனியா மாவட்ட செய்தியாளர்களில் ஒருவரான நவரத்தினம் கபிலநாத்தின் ''யாத்திரை'' நூல் வெளியீட்டு நிகழ்வு வவுனியா சுந்தானந்த இந்து இளைஞர் சங்க மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்வில் பிரதம விருந்தினராக மனித உரிமை செயற்பாட்டாளரும் சட்டத்தரணியுமான ரணிதா ஞானராஜா, சிறப்பு விருந்தினராக வவுனியா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் சி மங்களேஸ்வரன் உள்ளிட்டோர் கலந்து சிறப்பித்திருந்தனர். வரலாற்று ஆய்வாளரும் சக்தி தொலைக்காட்சியின் முன்னாள் பணிப்பாளருமான சிரேஷ்ட ஊடகவியலாளர் அருணா செல்லத்துரை, கலாநிதி நா அகளங்கன், அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலரும் நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். மனித உரிமை செயற்பாட்டாளரும் சட்டத்தரணியுமான ரணிதா ஞானராஜா யாத்திரை நூலை வெளியிட்டார்.
தயவு கூர்ந்து அன்பான உள்ளங்களை காண வேண்டும். ஆச்சரியப்பட்டது எங்களுடைய கனவுகள் அச்சகன்.
இதன்போது நூலாசிரியரும் ஊடகவியலாளருமான நவரத்தினம் கபிலநாத் கௌரவிக்கப்பட்டார்.
இன்றைய நிகழ்வினுடைய நாயகர்.
சுமூகமாக செலுத்த நினைக்கின்ற வண்டியைப் போலவே தங்களுடைய ஊடகப் பணியை ஊடகவியலாளர்கள் வடக்கு கிழக்கில் குறிப்பாக செய்கின்ற நிலைமையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சிக்கல்களுக்கு நடுவில் சமமாக பணியாற்றி மக்களுடைய தாம் வாழும் சமூகத்தில் இருக்கும் அரசியல்வாதிகளின் வேறுபட்ட கொள்கைகளின் கோணங்களையும் உள்வாங்கி பணியாற்றுவது என்பது கல்லிலே நாருரிப்பதற்கு சமமான ஒன்று. இந்த அடிப்படையில் கபில் தன்னுடைய யாத்திரை என்ற நூலின் தொகுப்பினூடாக மக்களினுடைய வாழ்வியல் போராட்டத்தின் அடிப்படைகளையும் தமிழ் அரசியல் வரலாறின் உண்மைத்தன்மையையும் தமிழ் சமூகத்தினுடைய யதார்த்த நிலையினையும் தேவையையும் இந்த ஆய்வுக் கட்டுரையின் ஊடாக வெளிப்படுத்தி இதனை ஒரு புத்தகமாக தகுந்த சந்தர்ப்பத்தில் வெளியிடுவதை நினைத்து நான் அவருக்கு பாராட்டுக்களை தெரிவிப்பதுடன் அவருடைய இந்த ஊடக சேவையும் எழுத்தாற்றலும் எத்தகைய சவால்கள் வந்தாலும் அந்த சவால்களுக்கு மத்தியில் தொடர வேண்டும்.